கடவுளை நம்புகிறவன் காட்டு மிராண்டி, கடவுளை வழிபடும் முட்டா பைய, கொட்டா பைய. நேரா இங்க வா, கோயில்ல இருந்து வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, எங்க வா, என் புதகுழிய கும்பிடு. ஏய் சிரிக்காதடா. நேரா அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி, அண்ணா சமாதி, ஐயா ராமசாமி ஐயா சமாதி, ஜெயலலிதா சமாதியில விழுந்து கும்பிடுறான்டா, காவடி தூக்குறான்டா, பால் காவடி எடுக்கிறான்டா, மொட்டை அடிக்கிறான்டா, பைத்தியக்காரப்பல. நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா. அந்த கோபத்துல சொல்றேன், ஒரு நாள் பேத்து எடுக்கிறேன்னு சொல்லிக்க. ஒரு நாள் ஆதாதான் பேத்து எடுக்கிறேன். டேய், நீ சிரிக்க நம்ப மாட்டற, காணொலி இருக்கு பாருடா. கோயில்ல போய் வழிபடுகிறது அறிவு கெட்டத்தனம், முட்டாள்தனம், காட்டு மிராண்டித்தனம்ட்டு ஐயா எ.வ. வேலு ஐயா கருணாநிதி சமாதியில கட்டடிக்கிறாரு. கட்டடிச்சு பாடுறா படுறா. பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. இவங்கள போய் நம்புறியா? டேய், உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிய, மொழியிலிருந்து வெளியேற்றி, கோயிலிருந்து வெளியேற்றி, கடைசிக்கு இருந்துட்டான், உழைப்புல இருந்து வெளியேற்றிட்டான்.